மாடி தோட்டத்தில் பூக்கள் அதிகமாக வைக்கிறவங்க, ஆர்வமாக இருக்கிறவங்க இந்த வீடியோ பாருங்கள். வெயில் காலத்தில் நல்ல பூக்கள் அதிகமாக கொடுக்குங்க. அதே வந்து உங்களுக்கு ஆகஸ்ட்டுக்கு அப்புறம் பூக்களுடைய அளவுகள் கம்மியாகும். அதனால் வந்து செடிகள் வளர்ச்சி கம்மின்னு நினச்சிக்க வேணாம் புதுசாக வைக்கிறவங்க. ஏன்னா வந்துட்டு உங்களுக்கு வெயில் காலத்தில் தான் அதிகமான பூக்கள் வரும், சரிங்களா? ஸோ அதே மாதிரி நீங்கள் புதுசாக வந்து ஒரு செடி வாங்கி வைக்கிறீங்கன்னா முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் நல்ல பெரிய பேக்காக வச்சுக்கோங்க. ஏன்னா சின்ன பேக்கில் வச்சிங்க அப்படின்னா வேர்கள் அதிகமாக போக முடியாது.
குவாலிட்டியான க்ரோ பேக்.
உங்களுக்கு சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. உங்களுக்கு க்ரோ பேக்ஸ் நீட்ஸ் இருந்தால் கீழே வரக்கூடிய வாட்ஸ்அப் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க. அப்படின்னா வந்துட்டு நல்ல ஒரு மண் கலவையோட வச்சிருங்க. அது இல்லாமல் பெரிய க்ரோ பேக்கே வச்சுக்கோங்க. ஏன்னா சின்ன க்ரோ பேக்கில் வச்சிங்க அப்படின்னா க்ரோத் இருக்காது. ஸோ முடிஞ்ச வரைக்கும் பதினஞ்சுக்கு பதினஞ்சு, பதினெட்டுக்கு பதினெட்டு, இல்லைன்னா பன்னெண்டுக்கு பதினெட்டு. இது பார்த்தீங்கன்னா பன்னெண்டு பன்னெண்டுக்கு பதினெட்டு க்ரோ பேக்கில் வச்சிங்க அப்படின்னா.